தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யோ ஏ சாமி முருகனையா வேல் முருகனுக்கு மண்யசாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமின்பார் என்பார் பாலமணியன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரமகுரு என்பார் முத்து குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனாம் சுனாமியை விரட்டி விட்டவனாம் போகர் கொடுத்த பொக்கிசமாம் பஞ்சாமிரத பிரியனாம் பக்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகையே செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேளன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் ஆசி பெற்றவனா ஓ அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தமிழ்காத்த தெய்வமா மயூர வாகனத்தில் வருவவனா சித்தாதி சித்தனா சஷ்டி கவசம் கொண்டவனா அப்படிப்பட்டு ஆஹ் முருகனவ ஆ ரொம்ப ரொம்ப முருகே சின்ன சின்ன முருகையே குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் ஆண்டவன் என்பார் சதவன பவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் தந்தாயு சிவபாணி என்பார் கலியுக வரதன் என்பார் வெற்றி வடிவேலன் என்பார் வீரவடி வேலன் என்பார் மரகத வண்ணன் என்பார் ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோரை நாடுபவனா காவடி பிரியனா ராஜ அலங்காரம் கொண்டவனா ஆண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சின்ன சின்ன ஒரு